அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ஷகுல் ராமானுஜ முகுந்தன். இன்னைக்கு நாம நமக்கு ஏற்படக்கூடிய பெரும்பாலான நோய்களுக்கான ஒரு அடிப்படையான காரணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், inflammation. நிறைய பேர் வந்து இந்த E S R, C R P பற்றிலாம் நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. அதற்கான விளக்கத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நாம் இன்ஃப்ளமேஷன்னா என்ன, இந்த C R P, E S R அப்படின்ற டெஸ்ட்டுனா வந்து என்ன, அது ஏன் வந்து அதிகமாகுது, அது எப்படி குறைக்கலாம், இது மாதிரி inflammation தொடர்பான பல்வேறு விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெளியிலிருந்து நம்ம உடம்புக்கு ஏதாச்சும் பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை தடுக்கிறதுக்காக நம்ம உடம்புல சில டிஃபென்ஸ் மெக்கானிசம் ஒர்க் ஆகும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து கையை வந்து எங்கேயாச்சும் இடிச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. எங்கே இடிச்சிட்டோமோ அங்கே வந்து செல்கள் வந்து டேமேஜ் ஆகும். அப்போது நம்ம உடம்புல இருக்கிற வெள்ளை அணுக்கள் வந்து அந்த இடத்துக்கு போய் அங்கே இருக்கிற டேமேஜை வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நிறைய கெமிக்கல்ஸும் உற்பத்தி ஆகும். அதனால தான் அந்த இடம் வந்து கொஞ்சம் சூடாகும், வலிக்கும், வீக்கம் இருக்கும், பார்க்கும்போது செவந்த மாதிரி இருக்கும். இந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் inflammation. அடிபடுறதுனால மட்டும் கிடையாது, ஏதாச்சும் அலர்ஜன்ஸோ இன்ஃபெக்ஷன் உண்டாக்குற கிருமிகளோ இல்லைன்னா வந்து தீக்காயம், இது மாதிரி எது ஆனாலும் நம்ம உடம்புல inflammation ஆகும். பேசிக்காக அந்த inflammation அப்படின்றது வந்து நம்ம உடம்புக்கு நல்லது தான். ஏன்னா அந்த பாதிப்பை வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்கும் இந்த பாதிப்பு மேலும் அதிகமாகாமல் தடுக்கிறதுலையும் inflammation தான் பெரும்பங்கு வகிக்குது. ஆனால் அதே inflammation வந்து நாள் கணக்கில் மாச கணக்கில் நம்ம உடம்புல இருந்துச்சு அப்படின்னா அது நம்மளுடைய செல்களையே வந்து டேமேஜ் பண்ணும். அதனால பல்வேறு வியாதிகள் வரும். அதை வந்து நம்ம கிரானிக் inflammation அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு ரத்த குழாய்களில் உள்ள கொழுப்பு கட்டி சேர்றது வந்து ஒரு வகையான inflammation தான். அதே மாதிரி மூளையில ஏற்படக்கூடிய சில வியாதிகள், ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸ், அதுக்கப்புறம் ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான முடக்குவாதம், கேன்சர், இது மாதிரி பல்வேறு வியாதிகளுக்கு இந்த inflammation தான் வந்து மெயின் காரணமாக இருக்கும். பொதுவாக இந்த குறுகிய கால இன்ஃப்ளமேஷனை வந்து நம்ம அக்யூட் inflammation அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து பெருசாக எந்த பிரச்சனையும் பண்ணாது. இந்த inflammation நம்ம உடம்புல இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னா எந்த இடத்துல பிரச்சனையோ அந்த தசையை வந்து எடுத்து மைக்ரோஸ்கோப்பில் டெஸ்ட் பண்ணலாம். ஆனால் அது மாதிரி எல்லாருக்கும் பண்ண முடியாது இல்லையா? அதனால பிளட் டெஸ்ட் பண்ணி அந்த inflammation சமயத்தில் நம்ம உடம்புல உற்பத்தி ஆகிற அந்த கெமிக்கல்ஸ் வந்து ரத்தத்தில் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதைத்தான் வந்து inflammatory markers அப்படின்னு சொல்லுவோம். அந்த இன்ஃப்ளமேட்டரி மார்க்கர்ஸில் ஒரு டைப்பு தான் வந்து c-reactive protein அப்படின்னு சொல்லக்கூடிய C R P. இது மட்டும் கிடையாது, இந்த லிஸ்ட்டில் சொல்லியிருக்கிற எல்லாமே inflammatory markers தான். இது எல்லாத்தையுமே நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணால் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் எல்லா லேப்லேயும் வந்து காமனாக அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு டெஸ்ட் வந்து சிஆர்பின்றதுனால அது வந்து காமனாக நம்ம யூஸ் பண்ணுறோம். மற்ற டெஸ்ட்டுகள்லாம் வந்து குறிப்பிட்ட லேபில் மட்டும்தான் இருக்கும். அது இல்லாமல் அது கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருக்கும். ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷன் இருக்கா இல்லையா, இருக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்குது, இதை வந்து மெஷர் பண்ணுறது தான் இந்த CRP அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெஸ்ட்டு. அதே மாதிரி தான் இந்த ESR அப்படின்றதும் நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷனை அளவிடக்கூடிய ஒரு டெஸ்ட்டு தான். ஸோ நீங்கள் வந்து பிளட் டெஸ்ட் எடுத்தீங்க, அதில் வந்து சிஆர்பியோ இல்லை இஎஸ்ஆரோ அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்கள் உடம்புல இன்ஃப்ளமேஷன் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு டாக்டரை கன்சல்ட் பண்ணி என்ன காரணம் அப்படின்றத கண்டுபிடிக்கணும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த அக்யூட் இன்ஃப்ளமேஷன் தான் இருக்கும். அதாவது ஏதாச்சும் இன்ஃபெக்ஷனோ இல்லைனா ஏற்கனவே சொன்ன மாதிரி அலர்ஜியோ அது மாதிரி ஆயிருக்கும். அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தால் ஆட்டோமேட்டிக்காக இந்த CRP வந்து குறைஞ்சிரும். ஆனால் உங்களுக்கு வந்து ஆர்த்ரைட்டிஸ் இருக்கு, இல்லைனா வந்து இதயத்தில் இருக்கிற ரத்த குழாய்களில் வந்து அத்ரோஸ்க்ளரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கட்டி சேர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த CRP வந்து ரொம்ப நாளைக்கு அதிகமாகவே இருக்கும். அதை வந்து கிரானிக் இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி இருக்கு அப்படின்னா அதை குறைக்கிறதுக்கு நீங்கள் வந்து மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியது உணவு முறைகள் தான். அதுக்கப்புறம் தான் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸும் மெடிசன்ஸும். உணவுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம சாப்பிட்ற பல்வேறு உணவுகளில் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதாவது அந்த உணவுகளுக்கு நம்ம உடம்புல நேச்சுரலாக இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய பண்புகள் இருக்கும். அதே சமயம் சில உணவுகள் வந்து ப்ரோ inflammatory foods அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அந்த உணவுகள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல இன்ஃப்ளமேஷன் அதிகமாகும், அதனால பாதிப்பு அதிகமாகும், அதனால சிஆர்பியும் அதிகமாகும். ஸோ உங்களுக்கு வந்து கிரானிக் இன்ஃப்ளமேஷன் இருக்குது, உதாரணத்துக்கு ஆர்த்ரைட்டிஸோ இல்லைனா வந்து இதயத்தில் ரத்த குழாய்கள் அத்ரோஸ்க்ளரோசிஸ் மாதிரியான கொழுப்பு கட்டியோ நரம்புல ஏதாச்சும் பிரச்சனையோ இது மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய உணவுகளை வந்து நிறைய எடுத்துக்கணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகு, அதுக்கப்புறமா அந்த லவங்கம், பட்டை, ஏலக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பைசஸ், இது எல்லாமே வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. தினமும் உணவுல இது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இப்போ நீங்கள் வந்து டீ குடிக்கிறீங்கன்னா அதில் வந்து ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்புலாம் போட்டு மசாலா டீ மாதிரி குடிக்கலாம். நீங்கள் வந்து பால் மட்டும் குடிக்கிறீங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் மிளகுத்தூளும் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து இந்த பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் டெய்லியும் ஒரு பூண்டு ஒரு சின்ன வெங்காயம் வந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். இது மாதிரி இந்த பொருட்களை வந்து தினமும் வந்து உணவுல சேர்த்துக்கிறத வந்து வழக்கமாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக தினமும் வந்து ஒரு பழமாச்சும் முழுசாக சாப்பிடணும். அதாவது ஜூஸாக சாப்பிடக்கூடாது, தோலோடு சாப்பிட முடிஞ்சிச்சுன்னா அப்படியே சாப்பிட்டா அது வந்து ரொம்பவே சிறந்தது. பழங்கள் மாதிரியே காய்கறிகள்லையும் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்கும். அது நம்ம உடம்புல இருக்கிற இன்ஃப்ளமேஷனை குறைக்கும். ஸோ அதனால் தினமும் வந்து ஒரு கப் அளவுக்கு காய்கறிகள் சாப்பிட்றத வழக்கமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி கீரைகளில் இருக்கிற நார் சத்து, நிறைய மினரல்ஸு, விட்டமின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷனை குறைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் மூணு நாள் வந்து கீரைகளை வந்து தாராளமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய இன்னொரு பொருள் வந்து இந்த ஃபெர்மெண்டட் ஃபுட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய புளிக்க வச்ச உணவுகள். அதாவது இந்த மோர், தயிர், அதுக்கப்புறமா நம்ம வந்து இட்லி மாவு அரைச்சோன்னா அதை புளிக்க வச்சு தான் வந்து இட்லி சுடுவோம். ஸோ இந்த இட்லி, தோசை, பணியாரம் இதெல்லாம் வந்து ஃபெர்மெண்டட் ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஏன்னா இதில் வந்து நம்ம உடம்புக்கு நல்லது பண்ணக்கூடிய பாக்டீரியாக்கள் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷன் குறையும். கடைசியாக முழு தானியங்கள் வந்து உணவுல சேர்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு அரிசி, கோதுமை, கம்பு, கேழ்வரகு, திணை, சாமை அது மாதிரியான சிறுதானியங்கள் இது மாதிரி முழுசாக வந்து சாப்பிட்றது நல்லது. ப்ராசஸ் பண்ணி சாப்பிடக்கூடாது. உதாரணத்துக்கு இந்த மைதாலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஹோல் கிரெயின் கிடையாது. ஸோ இந்த உணவுகளை வந்து நீங்கள் நிறைய எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இன்ஃப்ளமேஷன் குறையும். படிப்படியாக சிஆர்பியோட அளவும் வந்து குறையும். அடுத்ததாக என்னென்ன உணவுகள் சாப்பிடக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சில உணவுகள் வந்து ரத்தத்தில் இன்ஃப்ளமேஷனை அதிகம் பண்ணும். அதில் முக்கியமானது வெள்ளை சர்க்கரை. வெள்ளை சர்க்கரை அப்படின்னா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற சர்க்கரை மட்டும் கிடையாது, நிறைய உணவுகள் வந்து வெள்ளை சர்க்கரை சேர்த்து தான் வந்து தயாரிக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஸ்வீட்ஸு, பிஸ்கெட்டு, சாக்லேட்ஸு, அதுக்கப்புறமா வந்து ப்ரெட்டு, இதெல்லாம் வந்து சர்க்கரை சேர்த்து தான் தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி பாட்டில் அடைச்சி விற்கக்கூடிய எல்லா குளிர்பானத்துலேயும் வந்து சர்க்கரை இருக்குது. இது எல்லாம் சேர்த்து நம்ம ஆடட் சுகர் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வகையான உணவுகளையும் வந்து முற்றிலும் தவிர்க்கணும். அடுத்ததாக ரெட் மீட் வந்து அவாய்ட் பண்ணணும். இந்த மட்டன், பீஃபு, போர்க்கு இது மாதிரியான ரெட் மீட் வகைகளை வந்து சாப்பிடக்கூடாது. அடுத்ததாக எண்ணெயில் பொரிச்ச உணவுகள், கிரில்டு உணவுகள்லாம் வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா இந்த வகை உணவுகளில் வந்து அட்வான்ஸ்டு கிளைகாலேஷன் என் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை கெமிக்கல்ஸ் இருக்கும். அது வந்து நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷனை பல மடங்கு அதிகம் பண்ணி விட்டுரும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த உணவுகளை வந்து டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணணும். கிரில்டு வகை உணவுகள் அப்படின்னும் போது நீங்கள் கிரில்டு சிக்கன் அது மட்டும் கிடையாது, வெஜிடபிள்ஸுமே வந்து நீங்கள் கிரில் பண்ணி சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுவுமே வந்து உடம்புக்கு கெடுதல் தான். ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா இந்த ஸ்லைடை பாருங்கள். இதில் வந்து என்னென்ன உணவுகள் வந்து இன்ஃப்ளமேஷனை குறைக்கும், என்னென்ன உணவுகள் அதிகமாக்கும், இதை பற்றி டீட்டெயிலாக போட்டிருக்கு. இதில் பச்சை கலரில் இருக்கிற உணவுகள் எல்லாத்தையும் நிறைய சாப்பிடணும். ரெட் கலரில் மென்ஷன் பண்ணியிருக்கிற உணவுகளை வந்து அவாய்ட் பண்ணணும். இந்த வீடியோவில் நாம் இன்ஃப்ளமேஷன் அப்படின்னா என்ன, எந்தெந்த உணவுகள் வந்து இன்ஃப்ளமேஷனை அதிகம் பண்ணும், எந்தெந்த உணவுகள் இன்ஃப்ளமேஷனை குறைக்கும், இதெல்லாம் பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.